எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
SIR குறித்து 13 மாநிலங்களிடம் நாளை காலை எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜி மற்றும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு புதுடெல்லிக்கு சென்று கொண்டிருக்கிறோம்.
வருவாய்த்துறை அதிகாரிகள் புறக்கணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் பணியில் ஈடுபடுறவங்களாம் வந்து பணிசுமை அதிகமாக இருக்கு அப்படின்றாங்க சார்.
அதான் இது அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க, அவசரப்பட்டு அள்ளி தெளித்த கதையாக தான் இருக்குது. இது நீண்ட நெடிய காலம் எடுக்க வேண்டும், பொறுமையாக செய்ய வேண்டும். பொறுமையாக செய்யறத அவசரப்பட்டு இப்படி செய்யறதுனால 2 மணி 3 மணி வரை பள்ளி ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு வகுப்பு எடுத்துட்டு பாடம் சொல்லி கொடுத்துட்டு போகணும். அங்கன்வாடி பணியாளர்கள் 2 மணிக்கு மேலே தான் போக முடியும். ஆகையால் இது 2 மாதங்களில் இது எப்படி முடிக்க முடியுன்றது தான் எல்லோருடைய கேள்வி. இது மன உளைச்சலில் இருக்காங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம். இந்த SIR வேண்டாம் என்பது தான் தேர்தலுக்கு பிறகு அவர்கள் பொறுமையாக அவர்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு SIR நடத்தலாம்னு தான் காங்கிரஸுடைய பார்வை.
சார், ஒரு சில பிஎல்ஓ அலுவலர்கள்லாம் வராங்க. என்னன்னாக்கா 3 காலத்தையுமே ஃபில் பண்ண சொல்லி பொதுமக்கள் வந்து ப்ரெஷர் பண்றாங்க.
கரெக்ட், அவங்களுக்கு முடியாதுல்ல, எப்படி பண்ண முடியும்? இப்போ உங்ககிட்ட கொடுத்தாலும் பண்ண முடியாது, என்கிட்ட கொடுத்தாலும் பண்ண முடியாது. அது 2005 நடந்த SIR detail கேட்டால் யாருக்கிட்ட இருக்குது? எப்படி அந்த தரவுகள் யாரு எங்கேருந்து எடுக்க முடியும் அந்த தரவுகளை? அதனால் இதில் மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. மக்களை எளிமையாகவும் மக்களை வந்து மகிழ்ச்சியாகவும் வைப்பது தான் அரசு. இது எளிமையாக நடத்துகிற பணியை போயிட்டு சங்கடத்தை கொடுத்தா, மன உளைச்சலை கொடுத்தா மக்கள் என்ன செய்வாங்க? மக்களுக்காக தான் ஆட்சி, மக்களுக்காக தான் தேர்தல் ஆணையம். ஆகையால் தான் தள்ளி வைங்கன்னு சொல்கிறோம்.
சார், எஸ்ஐஆர் திமுக எதிர்ப்பு முக்கிய காரணம் வந்து குளத்தூர் தொகுதியில் வந்து நிறைய போலி வாக்காளர் சேர்த்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
எடுத்துருங்க, எடுங்க, யார் வேணான்னா எடுத்துருங்க. இப்போ இது முதலமைச்சருடைய தொகுதி, அவர்கிட்ட போனாலும் என்ன சொல்லுவார்? அப்படி போலி வாக்காருன்னா உடனே எடுங்கன்னு தான் சொல்லுவார். அவர் ஒரு ஜனநாயகவாதி, ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்துபவர் அவர். அப்படி இருந்தால் எடுங்கன்னு சொல்லுவார். Thank you, நன்றி.